ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க கீரை வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றதுனால என்ன பயன்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இரத்த சோகை உள்ளவங்களுக்கு இந்த கீரை நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால சிவப்பு அணுக்களுடைய அளவை வந்து அதிகரிக்குது. இரத்த சோகையிலேருந்து ஈஸியாக விடுபடலாம். அதே மாதிரி பிளட்ல இருக்க சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் உதவுது. டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களும் தொடர்ந்து இந்த கீரையை சாப்பிட்டு வந்தாங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஜீரண கோளாறு பிரச்சனையும் சரி செய்யுது. காய்ச்சல், சளி, இருமல் இந்த மாதிரி தொந்தரவு இருந்தால் அப்பையும் நம்ம இந்த கீரையை எடுத்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி டைமில் எடுக்கிறத விட ஜென்ரலாக உடல் ஆரோக்கியமாக இருக்க டைமில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியமும் கூடும். சளி காய்ச்சல் இருக்கிற நேரத்தில் நம்ம இந்த கீரையை சாப்பிடும்போது சம்டைம்ஸ் டைஜஷன் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். அதனால் அந்த டைமில் எடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, உடல் வலி, எலும்புகளுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்குது, நம்மளுடைய ஆற்றலையும் அதிகரிக்குது. தோல் நோய் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கின் ப்ராப்ளம்லேருந்து விடுபடலாம். ஜென்ரலாக வந்து பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஸ்கின்ல வந்து பொலிவும் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, சி மற்றும் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பாஸ்பரஸ், கால்சியம், அது மட்டும் இல்லாமல் தாதுக்கள் நிறைய நிறைந்திருக்கு. ஸோ எப்பயுமே ஒரே கீரையாக சாப்பிடாம இந்த மாதிரி விதவிதமான கீரைகளை சாப்பிட்டு பழகி வந்தோன்னா உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியம். நன்றி.